போன வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பூத் ஸ்லிப் கொடுக்கறதுல அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பிஎல்ஓன்னு சொல்லுவோம், அவர் வந்து சில முறைகேடுகள் செஞ்சிட்டார். அதாவது பூத் ஸ்லிப்பை கொண்டு போய் வீடு வீடாக வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. சேர்க்காம இவராக எலெக்ஷன் அன்னைக்கு, தேர்தல் அன்னைக்கு ஒரு சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கிட்ட அவங்ககிட்ட கொடுத்து விநியோகம் பண்ணார். நேரடியாக வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்காம விநியோகம் பண்ணார். அது வந்து தவறுன்னு சொல்லி அந்த ஒப்புகை சீட்டு வாங்கணும். அவங்க பூத் ஸ்லிப்பை வீடு வீடாக கொடுத்து அதுக்கு ஒப்புகை கையெழுத்து வாங்கணும் அந்தந்த குடும்பத்தில். அது வாங்கலை. அதை ஆர்டிஐயில் கேட்டு வாங்கும்போது அவராக போர்ஜரியா அவரே எல்லாரோட கையெழுத்தும் யார் யார் வாக்கு அந்த அடையாள சீட்டுன்னு சொல்கிற பூத் ஸ்லிப் கொடுத்தாங்களோ கொடுத்தோன்னு சொல்லிட்டு அவராக கையெழுத்தும் ரேகையும் எல்லாம் அவராக பதிவு பண்ணி எங்களுக்கு பதிலாக கொடுத்துட்டார். அது சம்பந்தமாக இது சம்பந்தமாக இந்த இவர் பிஎல்ஓ சம்பந்தமாக தேர்தல் முடிஞ்ச உடனே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கலெக்டருக்கும் தலைமை தேர்தல் நம்ம சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தமிழ்நாடு அவர்களுக்கு எல்லாத்துக்கும் மனு அனுப்பிச்சிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நான்காவது நினைவூட்டல் கடிதம் இது கலெக்டர்கிட்ட வருது. நான் கொடுத்த மனுவுக்கு ஆக்ஷன் எடுக்காமல் நாள் தொடர்ந்து கீழே இருக்கிற அவங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஆர்டிஓ, தாசில்தார், தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் இவங்களுக்கு தொடர்ச்சியாக நினைவூட்டல் கடிதம் நினைவூட்டல் கடிதம் மனுதாரர் கொடுத்திருக்கிற புகாரின் அடிப்படையில் விசாரணை செஞ்சு எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும்னு இதே நடவடிக்கை எடுத்து அறிக்கை கொடுக்கணும். தொடர்ச்சியாக நாலாவது முறையாக கடந்த மாதம் வரைக்கும் இந்த லெட்டர் மட்டும் தான் வந்துட்டு இருக்க வழியே எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. இது சம்பந்தமாக நம்ம கடந்த மாதம் மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் மதுரை அமர்வில் வழக்கு தொடர்ந்து இப்பொழுது கடந்த இருபத்தொன்னாம் தேதி என்று ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க கலெக்டருக்கு. ஆறு வாரத்துக்குள்ளே ஆர்டிஓ விசாரித்து முடித்து அந்த அறிக்கையை கலெக்டர்கிட்ட கொடுத்து மாவட்ட ஆட்சியர் அதன் அடிப்படையில் நாலு வாரத்துக்குள்ளே அதுக்கு உண்டான உத்தரவு போடணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு மதுரை நீதிமன்றம் உயர்நீதிமன்றம். அதன் அடிப்படையில் இன்று அந்த மனு, அதாவது அந்த ஆர்டர் காப்பியை கொண்டு வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் ஒப்படைச்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து திரும்ப திரும்ப, அதாவது மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போடுறார் கீழே, அது அவருக்கு அடுத்தபடியாக இருக்கிற அதிகாரிகளுக்கு. ஆனால் அது ஏன் செயல்படுத்தலைன்னு தெரியல. நான் நினைவூட்டல் நினைவூட்டல் அனுப்பிச்சிட்டே இருக்காருன்னா கலெக்டருக்கு அதிகாரம் அவ்வளோதானா? அவரோட அதிகாரம் அவ்வளவுதானா? அவரோட உத்தரவுகளை அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற அதிகாரிகள் நடைமுறைப்படுத்த மாட்டாங்களா? இல்லை அதுக்கு கலெக்டருக்கு மேலே யாராவது அதிகாரிகள் இருக்கிறாங்கிற ஒரு ஐயப்பாடு நிலவுது இந்த இடத்துல. இதை வந்து சரி செய்யணுங்கிறதுனால தான் நம்ம நீதிமன்றத்தை நாடணும். உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு காப்பியை கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கு அடுத்த கட்டம் அவங்களுக்கே தெரியும் என்ன எங்கே போவோம். அது மறுபடியும் நீதிமன்றம் இருக்குது, அதுக்கு மேலே நீதிமன்றத்தை நாடுவோம்னு சொல்லிக்கிறோம். கலையரசன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரவக்குறிச்சி ஒன்றிய செயலாளர்.
இந்த மாதிரி புகார்கள் சம்பந்தமாக ஏற்கனவே மாவட்ட எங்களுடைய அதிமுக மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களும் தலைமை தேர்தல் அதிகாரி, அதாவது Chief Election Commissioner of India Delhi வரைக்குமே கடிதங்களும் அனுப்பிச்சிருக்காரு. இதை சும்மா விட போகிறதில்ல. இது வந்து தேர்தல் தேர்தல் முறைகேடுக்கு வழிவகுக்குது. காரணம் என்னன்னா, பூத் ஸ்லிப் கொடுக்காம மொத்தமாக ஒரு கட்சிக்காரன்ட்ட கொடுத்தாரு. அவர் கொண்டு போய் அவர் கேன்வாசிங் பண்ணி நாங்கள் தான் ஓட்டு வாங்கி கொடுக்குறோங்கிற மாதிரி அவங்க கேன்வாசிங்க்கு ஒரு அது உதவுது. இதை மாதிரி முறைகேடு செய்யக்கூடாதுங்கிறதுனால தான் ஒப்புகை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் மீறி இந்த பிஎல்ஓஸ் நடக்க நடந்துக்கிறாங்க. அந்த மனுவிலேயே, அதாவது ஆரம்பத்தில் தேர்தல் முடிஞ்சோடனே கலெக்டருக்கு அனுப்பிச்ச மனுவிலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம், வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறாங்க ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொருத்தர். அதுலேயும் வந்து தவறாக போடுறாங்க. அது வந்து எலெக்ஷன் கமிஷனில் நம்ம ஆர்டிஐயில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, என்எஸ்எஸ்ல இருக்கிறவங்கள அந்த கமாண்டரை வச்சு மாவட்ட ஆட்சியர் கூட்டம் போட்டு அதன் அடிப்படையில் அவர் மூலமாக என்எஸ்எஸ் காரங்களை தான் நியமிக்கணும்னு இருக்குது. ஆனால் அதையும் மீறி அரசியல் கட்சிக்காரங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்குண்டான ஆவணங்களும் எங்களிடத்தில் இருக்குது. தேவையான நேரத்தில் அதுக்கும் வழக்கு தொடருவோம்.